கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். அட இன்றே வர வேண்டும் என் தீபாவளி.
Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடே எதுவுமே எடுத்திருந்தாங்க. ஃப்ரைடே எதுவுமே ரித்வின் அவங்க ஸ்கூல் வந்து தேர்ட் ஆனுவல் டே. ஸோ இந்த vlog வந்து ரித்துக்குட்டி அவங்க ஸ்கூலோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனோட செலிப்ரேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்ப்போம்.
நீ ஸ்கூலுக்கு போறியா? ஸ்கூலுக்கு போறியா தங்கா? என் யார் கூட ஸ்கூலுக்கு போகிற? ரித்தண்ணா கூடயா?
பிலிக்கி குடியா பிலிக்கி கூட போ. என் கூட வராது.
ம், உன் கூட நீயா ஃபீஸ் கட்டுற, நான் தானே ஃபீஸ் கட்டுறேன்.
ஆஹா, அந்த பிள்ளைய இந்த நான் வந்து மகிமாவை நான் கூட்டிகிட்டே போக மாட்டேன்.
ஆ,
என் கூட
நீ ஒன்றும் கூட்டிகிட்டே போக வேணாம், வேனில் வரும் அந்த பிள்ளை. நீ செகண்ட் ட்ரிப்பு அந்த பிள்ளை ஃபஸ்ட் ட்ரிப்பில் வந்துடும், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஏ நான் தான் ஃபஸ்ட்டு பையமா.
ஆ, நீ இப்போ ஒன்றாவது போயிட்ட, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போயிட்ட, இனிமேல் நீ ஆ நீ குழந்த பையன்.
ஏ நான் சின்ன பையன் போ. ஆ போ, நான் தான் த்ரீ ஓ கிளாக் ட்ரிப்பில் வருவேன்.
சரி பாப்பா, அப்போ நீ ஃபோர் ஓ கிளாக் ட்ரிப் வந்துரு. எங்கள் பாப்பாலாம் நல்லா படிக்கும், உன்ன மாதிரிலாம் இல்லை.
ஏ சின்ன பசங்கெல்லாம் ஃபோர் ஓ கிளாக் வராங்க.
இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்குமே ஆளுக்கு ஒரு டாய்ஸ் எடுத்து கையில் கொடுத்துட்டு நானும் வந்து கொஞ்சம் என்னோடய ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதனால் சின்ன வெங்காயத்தை அரைச்சி போடலாம் அப்படின்றதுக்காண்டி அதை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இதுக்கு வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஹேர் ரொம்பவுமே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ரித்வின் வந்து கிராஜுவேஷனில் இருக்கனால இன்றைக்கி வந்து டுவெல் தேர்ட்டி ட்ரிப்புக்கே வந்து ஆக்சுவலாக வந்து தம்பியை கிளப்பி விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் தான் வந்து பருப்பு சாதம் மாதிரி சூடாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் பார்ட்டிசிபேட்லாம் வந்து வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து வர சொல்லியிருந்திருப்பாங்க போல். இவனுக்கும் சின்னதாக ஒரு ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் வச்சுருப்பாங்களாட்ருக்கு. அதனால் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து போகிறான். ரித்வினுக்கு இப்போ வந்து சே டான்ஸில் சேர்ந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஆசை வந்திருக்கும் போல். எல்லா பிள்ளைங்களும் டான்ஸில் இருப்பாங்களாம்மா, நான் மட்டும் டான்ஸ் ஆட மாட்டேன்லாமா அப்படின்னா, நீ தானடா போக மாட்டேன்னா, நல்லா ஃபீஸ்லாம் கட்டிட்டு நீ போக மாட்டேன்னு சொன்னனால அவங்க அதை ரிட்டன் கொடுத்தாங்களாடா, நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். நான் என் சமையல் ஒர்க்கை முடிச்சுக்கிட்டு இருக்க கேப்பில் பின்னாடி ஒரு போரே நடந்துருச்சுங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க.
சாத்துக்குடி எடுத்துட்டு இது பண்ணுது. சாத்துக்குடி வைமா.
ஆனுவல் டே கிளம்பிட்ட, டைம் ஆச்சு, டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. வேன் வந்துடும், டக்குன்னு போடு.
போடுறேன் போடுறேன்.
ஆக்சுவலாக வந்து white shirt black colour pant கேட்டாங்க. பிளாக் கலர் ஃபேண்ட் எங்ககிட்ட இல்லை, கிரே கலர் ஃபேண்ட்டு தான் இருந்தனால நாங்கள் பரவாயில்லைன்னு போட்டாச்சு. ஏன் ரித்வினு?
பிளாக் பிளாக் கலர் போட்டு.
சரி நாங்கள்லாம் ஃபைவ் ஓ கிளாக் வரோம், ஓகேவா?
ஆ த்ரீ ஓ கிளாக் போல.
அப்புறம் ட்ரிப்பில் லூஸு, ஆனுவல் டே இன்னைக்கு நாங்கள் தான் ஸ்கூலுக்கு வருவோம்.
அங்கே பார்த்து கரெக்டாக போடு. தாரிக் பாய் சொல்லிட்டு வா.
டாடி பாய். வாங்க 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 போலாம்.
நின்றா. சாயங்காலம் வரான்.
என்ன பாப்பா பண்ற? அது என்னது?
ஈ பேயாட்டம் ஆடுது. சூறாவளி காத்தாடி. எங்க திண்டுக்கல்ல தான் மழை. இந்த மழை அங்க தெரியுதா? இந்த மேகம் இருக்கு. இங்க பாரு ட்ரெஸ்ஸு. ஐயோ என்ன ஆட்டம் ஆடுது பாரு. எது உடஞ்சிரும்? எது? அத்தை மாமா வந்து திண்டுக்கல் போயிருந்தாங்க. அவங்க ஒரு டூ தேர்ட்டிக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. திண்டுக்கல்ல நல்லா மழை பெய்யுது, அங்கே மழை பெய்யுதான்னு சொல்லி மாமா வந்து கேட்டிருந்தாரு. பட் வந்து அப்போதைக்கு ஒரு சொட்டு மழை இல்லைங்க, செம்ம வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அவங்க சொல்லி வச்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து இங்கே சரியான காற்று, லேசாக வந்து தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சு. எப்படி தான் ஆனுவல் டே நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். ஆனுவல் டேக்குள்ளே மழைலாம் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த மேகம் அந்த மழையை போய் டச் ஆயிடுச்சு அப்படின்னா மழை அந்த சைடு போயிருமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் தாரி நின்று மாடியில் பேசிகிட்டு இருந்தோம். ம் மகிழனுக்கே ரொம்ப ஆசைங்க. எல்லா பிள்ளைங்களும் வந்து அங்கெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க பாப்பா அப்படின்னு சொன்னனால நானும் போய் ஆடலாமாம்மா, என்னையும் சேர்த்தி விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. சரி வாப்பா உனக்கும் நான் மேக்கப் பண்ணி விட்றேன், அப்போ தான் நீயும் போக முடியும் அப்படின்னு சொன்னனால வந்து சமத்தா நின்று மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கா.
பெறப்பட்டாச்சு. பாப்பா எங்க போறோம் இப்ப?
திண்டுக்கல்லுக்கு.
ஏ எதுக்கு எடுத்தாலும் திண்டுக்கலுக்கா? இப்ப எங்க ஸ்கூலுக்கா? யார் ஸ்கூலுக்கு போறோம்?
குளுக்கு.
Rithvin ஸ்கூலுக்கா? ரித்வினோட ஸ்கூலுக்கு புறப்பட்டாச்சுங்க. மீனா வந்து இங்க வந்து கும்பிட்டுட்டு இருக்கு பாருங்க, காட்டுறேன். மீனா சாமி கும்பிட்டுட்டு இருக்கு. ஸ்கூலுக்கு யார் யார் போறோம் பார்த்தீங்கன்னா, நானு, பாப்பா, அம்மா, அத்தை, தாரணி எல்லாரும் போறோம். ஏன் பாப்பா? ரித்வின் வந்து இன்னைக்கு வந்து கான்வெகேஷனுக்கு என்ன வாங்குறேன் பாப்பா?
வராதா? நாலு பாட்டுக்கிட்டா.
படுத்துக்க வா, வந்துருவாங்க வாங்க. சரி
ஏய் குரங்குன்னு சொல்ல சொல்லாத, குரங்குன்னு சொல்லாத.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஐயோ அப்பா,
ஒரு வருஷம் வ- வளர்த்தியே குறைஞ்சு போச்சு.
ஐயோ
அப்புறம் குரங்குன்னு சொல்லாமா?
அம்மா
அது மகாலட்சுமி.
தெரியுமா? வீட்டுக்கே மகாலட்சுமி.
அம்மா அங்க பாரு.
ஆ, உங்க அம்மாட்ட காட்டுதான். டோரை திறந்து விட்டுரு, படக்கம் டோரை திறந்து விட்டுரு, கீழே விழுகட்டும்.
வந்து இங்க கழட்டி
திறந்து விட்டுரு, திறந்து விட்டுரு.
ஓடிட்டான்.
இங்க பாரு, இங்க பாருமா.
ஈவினிங்க்கு மேலே வந்து மழை கொஞ்சம் நின்றுச்சுங்க. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மழை நின்றுச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிலே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கோயிலுக்கு வந்து ஃப்ரைடே வந்து போயிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நானும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்கோம். அவங்க ஸ்கூலில் ஆக்சுவலாக வந்து லைவ் வந்து யூடியூப்பில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து லைவ்லேயே வந்து அங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம்.
ஐபி வந்திருக்கா.
ஐபி வந்துட்டாரு. ஆக்சுவலா ஸ்கூலோட லைவ் லொக்கே இது லைவே அனுப்பி விட்டு பார்த்தா அதுல ஐபி உட்காந்துருக்காரு. நம்ம தான் லேட்.
அதுக்கு கேட்டதுக்கு என்ன சொல்லிச்சு தாரணி?
ஏய், நான் என்ன சொல்றேன்?
சாப்பாடை நம்ம போறோம், ஃபங்க்ஷன் பார்க்கவா போறோம் அப்படின்னு.
ஆறே ஹாலா?
இப்பயும் வந்துகிட்டு தான் இருக்காங்க. அந்த
ஆறு ஹாலா? எங்க இருக்கு ஸ்கூலு?
அங்கடா
அது யார் ஸ்கூலு?
இந்தா
வித்வின் ஸ்கூல் இல்ல, வித்விதா ஸ்கூலு.
விடுடா.
வித்து வித்தாதான்.
இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்தோட இந்த வருஷம் வந்து க்ரௌடு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்துச்சு. டெக்கரேஷன் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும்ப்பா.
இங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாரு.
அப்படியா?
ஆ
நான் எங்க ரிதுவினா?
தெரியல, வந்துகிட்டு இருக்குங்க பாரு.
ஆமா ஆமா,
கரெக்டா தான் வந்திருக்கோம், வாங்க.
வாங்க முன்னாடி போயிடலாம்.
நாங்கள் போய் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து கிராஜுவேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி கோட்லாம் போட்டு வரது பார்த்துட்டு உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கே இருந்த சீஃப் கெஸ்ட் கிட்ட வந்து அவங்க அந்த சர்டிஃபிகேட் இதெல்லாமே வந்து பிள்ளைங்க வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே சொல்லப்போனால் நாங்கள் படிக்கையில் இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. இப்போ ரீசன்ட் டேஸில் இப்படிலாம் வந்து ஒரு அப்டேட் ஆகி வந்திருக்கு. இங்கே எங்கள் வீட்டு குட்டீஸுங்க மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரிலாம் கோட் போட்டு போகிறத பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ரித்வின் வந்து அவங்க அப்பாவை கவனிக்கவே இல்லை. மொபைலை வச்சு கண்டுபிடிச்சா அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்களேன்.
Master Deekshitan P.
என்ன பண்ற? ஏய் சூப்பரா இருக்கு ரிதுவினு. கை கொடு, கை கொடு அப்பாக்கு. அப்பா கை கொடு, அத கை கொடு.
Master Darshit Pranav S.
ஏங்க அழகா இருக்கு. நான் தான் பறக்க விட்டுட்டு இருக்கேன். அந்த அண்ணன் உன் ஃப்ரெண்டு யாராரு? ஆ, உன் ஃப்ரெண்டா? உன் பேரு? இந்த பையன் பேரு பிருத்வினா? ரித்வினு. ரித்வின் தெரியுமா உனக்கு?
Baby Rohini A. Master Hemant Raj.
Rithvida is my school. I love my school. Proud to call myself.
இமயத்தை கண்களால் கண்டுவிட்டோம். அவர்களின் குரல் வளத்தை செவிகளில் கேட்க வேண்டாமா? இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வ- சிறப்புரையாற்ற உங்கள் முன்னால் அழைக்கின்றேன். Please parents and chief guest, please give a round of applause for our honorable
IPI அவரோட ஸ்பீச்சையும் கண்டினியூ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு திரும்பி வந்து கிராஜுவேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நீங்கள் தனியார் பள்ளியாக இருந்தாலும் அதற்கு எங்களை போன்றவர்கள் என்றென்றும் உறுதுணையாக இருப்போம். உங்களுக்கு இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை மட்டும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கல்விதான் நமக்கு நிரந்தரம், வேறு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை பிள்ளைகளுக்கு வழங்குவது அந்த கல்வி செல்வத்தை, நிலையான கல்வி செல்வத்தை கல்வி செல்வத்தை வழங்குகின்ற இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மிக மிக பெருமைப்படுகின்றேன். நம்முடைய நம்முடைய அருமை இந்த சாமிநாதன் அவர்களை, அருமை சகோதரர் சாமிநாதன் அவர்களை நான் அவர்களை பாராட்டுகிறேன். நீங்கள் ஒரு கடினமான முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். கண்டிப்பாக இன்னும் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Master Kaviyan M. Master Netran S. Master Magilan M V. Master.
In order to achieve success, it is essential to have a winning mindset
பிள்ளைங்க டான்ஸை பார்ப்போம்.
சாப்பிட என்ன கொடுத்தாங்க?
by strategizing, getting ready, and anticipating victory.
Sweet, mixture.
At Vedvida Academy C B S E School, we strive to lay a strong
ம், அப்புறம் ம்.
Sir on the stage to give away the prizes. Please, sir. Muthumugilan, grade one A one.
Welcome dance பார்த்தீங்க அப்படின்னா வந்து பரதநாட்டியம் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பிள்ளைங்க பார்க்குறதுக்கு ரொம்ப ரியாலிட்டியாக பண்ண மாதிரியே இருந்துச்சு.
ரித்வினை கூட்டிகிட்டு வரதுக்காக வந்து நானும் பாப்பாவும் வந்து அவங்க கிளாஸ்க்கு வந்து போயிருந்தோம். கான்வெகேஷன் முடிஞ்சோன்னா அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் கூட்டிகிட்டு வரலாம் வா பாப்பா அப்படின்னு சொல்லி பாப்பாவை சேர்த்தி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன் கிளாஸ்க்கு.
ம் ஃபோட்டோ எடுக்கல. அவ நான் எடு
இந்த டான்ஸ்லாம் வந்து எந்த ஒரு சாங்குமே வந்து ப்ளே பண்ணலங்க. ஃபுல்லாகவே இந்த ட்ரம்ஸ் வச்சே தான் பிள்ளைங்க வந்து ஸ்டெப் போட்டிருந்தாங்க. கடைசியாக ஃபைனலாக வந்து மூணு பேர்த்த தூக்கி வச்சு ஒரு மாதிரி வந்து சுற்றுனது பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்தது ஒரு ட்ராமா பண்ணியிருந்தாங்க. இது ஆக்சுவலாக வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்க கண்ணகி பாண்டியன் அந்த ஒரு ஸ்டோரி வந்து ஒரு தத்ரூபமாக பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸ்கூலில் வந்து இந்த விஜே பண்ணுறதுக்காகவே வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. டீச்சர்ஸ் யாருமே வந்து விஜே வந்து பண்ணலை. ஸ்டூடெண்ட்டை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நல்லா என்கரேஜ் பண்ணுற மாதிரி வந்து ஸ்கூலில் நிறைய விஷயங்கள் வந்து இந்த வருஷம் வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் வந்து சில விஷயங்கள் பண்ணையில் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்குள்ளே வந்து செல்ஃப் மோட்டிவ் அப்படின்றது அதிகமாகும்.
ஏய் எங்க போற?
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள்.
என்ன அது?
தர்மத்தின் கண்கள் வடிகின்ற இரத்த துளிகள்.
அவ்வளோதான்.
கண்ட சேர நாட்டு மலைவாழ் மக்கள் தங்கள் அரசன் சேரன் செங்குட்டுவனிடம் கண்ணகியை பற்றி கூறுதல். கண்ணகியின் வரலாற்றை அறிந்த சேரன் செங்குட்டுவன் இமயத்தில்.
அந்த ஒத்தக்கண்ணை வரட்ட பிடிச்சிட்டு போட்டோம்.
கருப்பண்ண வரையா பாரு. நான் வருவேன் பாரு, அங்க தெரியுதா?
சரி வாங்க சாப்பிடலாம். நீங்கள் இதுக்கு தான் வந்தீங்க? தாரணி அதுக்கு தான் வந்துச்சாமா?
நீங்க எதுக்கு வந்தீங்க இப்ப?
நான் வேடிக்கை பார்க்க வந்தேன். நான் வீடியோ எடுக்க வந்தேன்.
இந்த வருஷம் வந்து ஸ்கூல்லே வந்து ஃபுட்டும் சேர்ந்து வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி முன்னாடியே வந்து டோக்கன் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னனால தான் வந்து டோக்கனும் வாங்கி வச்சுருந்தோம். ரித்தின் மேபி வந்து டான்ஸில் இருந்தான் அப்படின்னம்னா டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு இருந்திருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா டோக்கன் வந்து வாங்கியிருப்போம். தம்பி வந்து டான்ஸில் இல்லை அப்படின்றனால நான் டோட்டலாக வந்து ஃபைவ் டோக்கன் மட்டும் வாங்கியிருந்தேன். தாரிணி வந்து என்னோட நாத்தனா பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட வந்து பழக மாட்டா. ஏதோ ஒரு சிஸ்டர்ஸ்குள்ளே சண்டை கட்டிக்குவோம்ல, அது மாதிரி தான் வந்து என்கிட்ட வந்து ரொம்பவுமே க்ளோஸாக
எப்படி சொல்கிறேன், என்னையும் மாற்றி மாற்றி என்னையும் என்னையும் மணியும் வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாள். அது மணியும் தாரணியும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா என்னை ரொம்பவுமே கலாய்ச்சிக்கிட்டு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அப்படி தான் என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருந்தாங்க.
டேய் வாய் ஒழுங்கா வைடா. சரி போலாமா? தாரணிக்கு இந்த சாப்பாடு பத்தலை.
ஆ, நான் திங்கவே இல்ல.
ஏய் நல்லா சாப்பிட்ட, அப்புறம் பத்தலைன்ற.
ஆ, நீ தான் நீ தான் ஒன்னதான் சாப்பிட்ட, என்னதான் புடிங்கி சாப்பிட்ட.
தாரணிக்கு புரோட்டா வேணுமா?
எனக்கு புரோட்டாலாம் வேணாம், ஸ்நாக்ஸ் தான் வேணும்.
ஆ ஸ்நாக்ஸ் தான் வேணுமா? அன்ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடக்கூடாது தாரணி.
ஆ, வீட்டுல செஞ்சாதான் போயிரு. நீ வா, போய் வீட்டுல சாப்பிடு.
ஆ
அங்க பாரு, பயப்படுறான்.
ஒளிஞ்சு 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 பாரு.
ரித்வினும் மேபி வந்து டான்ஸில் இருந்திருந்தான் அப்படின்னா இப்போ தாங்க அவனோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வரும். அம்மா இவங்கெல்லாம் என் கிளாஸ் பிள்ளைங்கம்மா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். உன்னை யாரா போவேணா, நான் இப்படிலாம் நீ நின்று பார்க்கணுன்னு அவசியமா, அழகாக போய் நீ ஏன் உள்ளே நின்று டான்ஸ் ஆடி இருந்திருக்கலாம்லடா, நாங்களாச்சும் நீ கொஞ்சம் நேரம் இருந்திருப்போம், இப்போ வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு பாப்பா டார்ச்சர் பண்ணுது இல்லடா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்.
கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
அது இவன் முதல்ல சேராம விட்டானே, சேர்ந்து வேணான்ட்டான்ல.
இப்ப அப்படியே இப்ப அவங்க டீச்சரை பார்த்துட்டு வந்தோம்.
அடுத்த வருஷம் இங்கே வர, அடுத்த வருஷம் நல்லா சேர்ந்துருவாங்க.
ஓடுறேன், அப்படியே ஓடுறேன்.
மணி போதும், மணி மணி நிப்பாட்டு, மணி நிப்பாட்டு.
சுத்தவா? பாப்பா பார்த்து போதும் போதும்.
அப்படியே எங்க இருக்கு? ஆ.
நாங்களும் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து கிளம்பிட்டோங்க. டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. ஃபுல் டைம் இருந்து பார்க்குறதுக்கு டைம் பத்தலை. பட் வந்து நாங்கள் பார்த்துருந்த வரைக்கும் இருந்த எல்லா டான்ஸு எல்லா ட்ராமா சீன்ஸும் எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ரித்வின் அவங்க ஸ்கூலோட தேர்ட் ஆனுவல் டே உண்மையாகவே வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சுங்க. எங்களால் தான் ஃபுல் டைம் வந்து இருந்து பார்க்க முடியல, கொஞ்சம் வருத்தம் தான். நெக்ஸ்ட் இயர் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.